நிக்கிதாவுக்கும் அஜித்துக்கும் ஒரு மோட்டிவ் இருக்குது. அந்த காசு விஷயத்தில் நிக்கிதாவுக்கும் அஜித்துக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நடந்தது. ஒரு வார்த்தையை வந்து கடுமையாக யூஸ் பண்ணிடுறார் அஜித்.
யார் சார்?
என்ன இப்படி பேசுறியா, உன்னை என்ன செய்கிறேன் பார்.
ம். நான் யாருன்னு காட்டுறேன் பாரு.
அவருக்கு தெரியாது நிக்கிதா யாருன்னு.
ம், ம்.
நிக்கிதா யாருன்னு நான் இப்போ சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கே தெரியும் நிக்கிதா யாருன்னு. அதாவது இந்த பொண்ணு வந்து எடுக்கு துட்டுக்காக பேசும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எல்லாருக்கும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு பதினாறு லட்சம் ரூபாய் இது ஏமாத்துற கேஸ் வந்து இப்போது மேலே சர்ஃபேஸ் ஆகி, இந்த பொண்ணு வந்து இந்த பிரமலை கள்ளர் கம்யூனிட்டின்றதுனால இதில் கனெக்ட் ஆகிருக்கிறவங்க எல்லாருமே முக்குலத்தோர்.
ம். ம்.
அதுக்கு இந்த ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு இவங்கெல்லாம் உதவி துணை போய் ஒரு உயிரை பறிச்சிருக்காங்க அப்படின்னும்பொழுது.
துணை போயிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் யோகேஷ்.
சார், sivagangai lockup death பற்றி நிறைய தகவல்கள் கொடுத்துட்ருக்கீங்க. இதில் வந்து இப்போ அந்த யார் அந்த நிக்கிதா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அந்த நிக்கிதாவே வந்து இது மாதிரியான ஒரு ஸ்டோரி ப்ளே பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்திருக்கு. திடீர்னு வந்து அவங்க வீடு பூட்டப்பட்டிருக்கு, வீட்டிலே ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வந்துட்டுருக்கு. அந்த நிக்கிதாங்கிறவங்க யார் சார்? அவங்கள பற்றி பின்புலம் ஏதாவது தகவல் இருக்கா சார்?
முதல்ல வந்து அந்த சம்பவத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். நிக்கிதாவுக்கும் அஜித்துக்கும் ஒரு மோட்டிவ் இருக்குது.
ம்.
ரெண்டு பேரும் முன்ன பின்ன பார்த்ததில்லை, ரைட்டுங்களா? ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் வந்து வன வனபத்திர காளியம்மன் கோவிலில் மீட் பண்ணுறாங்க.
கோயிலில் தான். ம்.
அவர் வந்து வீல் சேர் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாரு, பார்க்கிங்க்கு கொடுக்குறாரு, காரை வந்து திரும்ப எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. பார்க்கிங்க்கு கொடுக்குறாங்க, இவங்க தான் கொடுக்குறாங்க.
ம், ம்.
அவர் ஒரு நண்பரை வச்சு பார்க்கிங் பண்ணுறாரு, திரும்ப வந்து காரை கொடுத்துட்றாரு.
ஒப்படைச்சிறாரு. ம்.
இதுதான் நடந்த விஷயம். அப்போது நிக்கிதா வந்து ஏதோ காசு கேட்டதில் ஐநூறுரூபா அப்படின்றது ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்கு இடையில.
ம். அவர் கேட்குறாரு ஐநூறுரூபா.
இல்லை இல்லை அவர் கேட்கல ஐநூறுரூபா.
கேட்கவே இல்லையா?
கேளுங்க, ஐநூறுரூபா கொடுத்தாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அவர் உயிரோடு இல்லை.
ஆஹா. ஓகே. ஆ, ஆ, ஆ.
அவர் ஐநூறுரூபா கேட்டாரான்றது கேட்குறதுக்கு அஜித் உயிரோடு இல்லை, பார்த்தவங்க யாரும் இல்லை, ரைட்டா?
ஓகே. ம்ஹும்.
அப்போது வந்து அந்த காசு விஷயத்தில் நிக்கிதாவுக்கும் அஜித்துக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நடந்தது.
ம்.
இதுதான் நம்மளோட விசாரணையில் கிடைக்கக்கூடிய தகவல்கள். ஒரு வார்த்தையை வந்து கடுமையாக யூஸ் பண்ணிடுறார்
யார் சார்?
அஜித்.
ஓ!
நிகிதா.
Okay, okay. இந்த ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கும்போதே
அந்த ஆர்கியூமெண்ட்டில் ஒரு கடுமையாக ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிகிட்ருக்கார். நீ ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம்ல, எங்கள் மெட்ராஸ் லாங்குவேஜில் நீ கொடுத்தா குடு குடுக்காட்டி போ போ அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம்ல.
ஓகே.
இது எங்கள் லாங்குவேஜில், மதுரை லாங்குவேஜில் வேறு மாதிரி இருக்கும் அந்த வார்த்தை.
ம், ம். ம்ஹ்ம்.
அந்த மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. அதாவது இந்த அம்மா வந்து ஒரு டவுன் சைஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில ஆர்கியூமெண்ட்டு வரும்பொழுது இந்த அம்மாவை வந்து அதாவது ஒரு நார்மலாக பேசக்கூடிய ஒரு ஆள், அவருக்கு தெரியாது நிக்கிதா யாருன்னு.
ம், ம்.
நிக்கிதா யாருன்னு நான் இப்போ சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கே தெரியும் நிக்கிதா யாருன்னு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அஜித்துக்கு தெரியாது, செத்துப்போன அஜித்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சாவுற அளவுக்கு அடி வாங்கும் போதும் அஜித்துக்கு அது தெரிய வாய்ப்பில்லை.
ம், ம், ம்.
என்ன உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளும் காயமடைகிற அளவுக்கு அடி வாங்கும் போதும் அஜித்தாக்கு நிக்கி அஜித்துக்கு நிக்கிதான்னு தெரியாது.
நிகிதா யாருன்னு தெரியாது.
அந்த டைமில் தான் தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் போல் இருக்குது அப்படின்றது அப்போ தெரிஞ்சிருக்கும்.
ம், ம்.
ஆனால் அந்த டைமில் அந்த காசு சம்மந்தமான கார் பார்க்கிங்கை விட்டுட்டு வந்து வீல் சேர்லாம் எடுத்து போட்ட உடனே இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தொகுப்பூதியம்தான்.
ம், ம், ம்.
இந்த வாட்ச்மேனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொகுப்பூதியம். எப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து வா வார்ட் பாயா ஆயாவா இருக்கிறவங்க வந்து தொகுப்பூதியத்தில் வேலை செய்வாங்க. அவங்க ஒரு பேஷண்ட்டை தள்ளி எடுத்துகிட்டு போகும்போது அந்த பேஷண்ட்டை நல்லபடியாக இழுத்து வலித்து ஸ்கேனுக்கு கொண்டு போய் ஆப்ரேஷன் தேட்டருக்கு கொண்டு போய் அது பண்ணி இது பண்ணி அவங்கள திருப்பி கொண்டு வந்து இது பண்ணும்போதும் அவங்களுடைய மலம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கும்போதும் அந்த வேலைகள்லாம் செய்யும்போது அந்த பலனை பெறுபவர்கள் கொஞ்சம் வசதியானவர்களாக தெரிஞ்சாங்கன்னா அவங்க வந்து இயல்பாக அவங்கக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க.
போனா? ம்.
அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு வழங்க வழங்கப்படக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம்.
ஊதியம். ம், ம்.
அந்த ஊதியத்தின் அடிப்படையில் தான் வந்து நிக்கிதா கிட்ட நிகிதாவுக்கும்
அஜித்துக்கும்.
அஜித்துக்கும் இடையில் ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. நிகிதா அதை ரொம்ப மோசமாக அவங்க அதை அஜித்தை ட்ரீட் பண்ணும்போது அஜித் வந்து ஒரு வார்த்தையை விட்டுறாரு. அது அவமரியாதை வார்த்தையா இல்லை தவறான வார்த்தையா இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி தரக்குறைவான வார்த்தையா எல்லாம் தெரியாது. ஏன்னா அஜித் உயிரோடு இல்லை, அந்த சம்பவத்தை பார்த்தவங்களும் யாரும் இல்லை.
ம், ம், ம். ம்.
வினோத்ன்ற பையன் வந்து கார் எடுத்துன்னு போய் விடுறதுக்கு தான் கூட வரானே தவிர இந்த சம்பவத்தை அவன் பார்க்கல.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
ரைட்டா?
ம்ஹ்ம்.
அதுதான் நிக்கிதாவை ட்ரிகர் பண்ணிச்சு.
என்ன இப்படி பேசுறியா, உன்னை என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு நிகிதா சொல்லுது.
ம். நான் யாருன்னு காட்டுறேன் பாரு. ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஓ! இங்க கோயிலே அப்படி சொல்லிட்டு தான் போயிருக்காங்க.
சொல்லிட்டு தான் போகுது. இது இப்போ நிகிதாவுடைய க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து கிடைக்கக்கூடிய தகவல்.
ம்ஹ்ம்.
என்ன நடந்ததுன்றது சம்மந்தமான நிகிதாவுடைய வெர்ஷன் இது.
ம்ஹ்ம்.
தரக்குறைவாக பேசினா, அப்புறம் பார்த்தா நகையை காணும் அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
ஆனால் அந்த நகையை காணுன்றதில் ஒரு இக்கண்ணா வச்சு அதை ப்ராக்கெட்டில் போட்டுரு. ஆனால் தரக்குறைவாக பேசினா நிகிதாவுக்கு ஒரு மோட்டிவ் வருது.
ம். ஓ! இதுதான் ஆரம்ப புள்ளி.
இதுதான் பிரச்சனைக்கான காரணம். இந்த நிகிதா யாருன்னா, மொத்தம் இந்த அம்மாவுக்கு மூணு கல்யாணம் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு கல்யாணம் வந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு சார்ந்த பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுற திருமாறன்.
ஓ!
இந்த பொண்ணு வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கு. இப்போது மதுரை அரசு கல்லூரியில் வந்து பேராசிரியையாக இருக்குது இந்த பொண்ணு.
முனைவர்.
முனைவர்.
ஆ, ஏன்னா ஃபர்ஸ்ட்டு எல்லாம் டாக்டர்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அதுக்கு சரியான பேர் வந்து முனைவர்.
முனைவர்.
இவ வந்து டாக்டர் அப்படின்ற இது கிடையாது, இவ பிஹெச்டி பிஹெச்டி படித்த பொண்ணு.
ம். ம்.
இந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணும்போதே நான் வந்து ஐஏஎஸ்க்கு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் வந்து ஐஏஎஸ் அதிகாரி ஆயிடுவேன் அப்படின்னு ஏமாற்றி தான் திருமாறனை கல்யாணம் பண்ண.
ம்ஹ்ம்.
இந்த திருமணம் வந்து இருபத்தெட்டு நாட்கள் தான் நீடிக்குது. ஏன்னா திருமாறன் கேட்குறான் கேட்குறாரு, நீ ஐஏஎஸ் பாஸ் பண்ணுன்னு சொன்னீங்க, எங்கே அந்த சர்டிஃபிகேட்?
ம்ஹ்ம். ம். ம், ம், ம்.
இல்லை,
ஓ! இருபத்தெட்டு நாள்லயே அந்த திருமண வாழ்க்கை முடிஞ்சிருதுங்களா?
முடிஞ்சிடுது, டைவர்ஸ் ஆகிடுது.
ஓ!
அதுக்கப்புறம் ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணது,
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ரெண்டு பேர் கூடயும் டைவர்ஸ். அதாவது இந்த பொண்ணு வந்து எடுக்கு துட்டுக்காக பேசும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதாவது இந்த அதிகார மட்டங்களில் பெரிய அதிகாரிகளோட பழகக்கூடியவங்களுக்கு ஒரு எடுக்கு துடுக்கான பேச்சு வரும்.
ம், ம், ம்.
இப்போ நம்ம பத்திரிகையாளர்கள்லேயே ஒரு சில பேர் இருப்பான், அவனுக்கு நிறைய அதிகாரிகளை தெரியும், சிஎம் தெரியும் அப்படின்னு.
ம்.
அது வரைக்கும் நம்மக்கிட்ட ரொம்ப சாதாரணமாக நடந்துன்னு இருப்பான். அப்படி கமிஷனரை தெரியும் அப்படின்னு உடனே ஒரு நெஞ்சை அப்படி நிமித்துவான்.
ம். ம், ம், ம்.
அவங்ககிட்ட நீ ஏதாவது பேசுனீங்கன்னா எடுக்கு தப்பாக பேசுவான்.
ஏன்னா எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிறது.
எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்றதுக்கு பேசுவான். அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த நிகிதா. இவங்க அப்பாவும் அதுக்கு ஒரு காரணம். இவங்க அப்பா பேர் வந்து ஜெயப்பெருமாள். இவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் டிஆர்ஓவாக இருந்தவர்.
ஓ!
டிஆர்ஓவுடைய பொண்ணு இது. இது வந்து பிரமலை கள்ளர் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தது.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த கம்யூனிட்டி வைஸாகவும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாரையும் இவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இந்த சம்பவம் நடக்குது. நடந்த உடனே இந்த பொண்ணு வந்து ரெண்டு பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது.
ம்.
ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஒருத்தர் வந்து எழு மாபெரும் எழுத்தாளர், சாகித்ய அகாடமி பேர்லாம் விருதெல்லாம் வாங்கின ஒருத்தர், கம்யூனிசத்தை கரைச்சி குடிச்சு ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் அப்படின்ற மாதிரிலாம் கதை எழுதி ஃபேமஸான ஒரு எழுத்தாளர்.
ம்ஹ்ம். ம்.
அவரோட பேரை வச்சிருக்கிற ஐஏஎஸ். இவரும் conferred IAS, direct IAS கிடையாது.
okay. ம்ஹ்ம்.
இவங்க அப்பா மாதிரியே, இவங்க அப்பா டிஆர்ஓ வந்தார்னா அந்த மாதிரி இவர் வந்து சிவகங்கையில் ஐஏஎஸ்ஸாக இருந்தவர், கலெக்டராக இருந்தவர் அவர்.
ம். டிஆர்ஓ. ம், ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு கல்யாணம் ஒன்று நடந்தது. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, பண்ணையா புன்னையா கண்ணையா சொன்னையான்னு அவர் பேர் வரும்.
ம்.
அவர் பேர் நம்ம சொல்ல விரும்பலை.
ம்ஹ்ம்.
அவரையும் கான்டாக்ட் பண்ணுது. இதில் வந்து இவர் சிவகங்கை மாவட்ட கலெக்டராக இருந்தவர் இந்த எழுத்தாளர் பேரை கொண்ட ஐஏஎஸ் அதிகாரி. அதுக்கப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனராக இருக்கிறவர் தான் கண்ணையா புன்னையா சின்னையா கண்ணையான்ற அந்த அதிகாரி. இவர் சமீபத்தில் ஒரு மணல் மாஃபியா ம எஸ்ஆர் குரூப் இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
எஸ்ஆர் குரூப்பில் வந்து கரிகாலன் ரத்னம் ராமச்சந்திரன் இவங்க வந்து தமிழ்நாட்டோட மணல் மாஃபியா, நூற்றுக்கணக்கான கோடிகள் சொந்தமானவங்க. அவங்க குடும்பத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கார். இப்போது இவங்க ரெண்டு பேரையும் கான்டாக்ட் பண்ணி சொன்ன உடனே இவங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலதிபரை கான்டாக்ட் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
இந்த பொண்ணோட ஹேபிட் எப்படின்னா ரொம்ப டாப் மோஸ்ட் ஆட்களோடு தான் தொடர்பில் இருக்கும்.
ம்ஹ்ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எல்லாருக்கும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு பதினாறு லட்சம் ரூபாய் இது ஏமாத்துற கேஸ் வந்து இப்போது மேலே சர்ஃபேஸ் ஆகிருக்கு.
ம்.
அந்த கேஸுக்கு காரணம் என்னென்னா, அப்போ முதல் துணை முதல்வராக இருந்தவர் ஸ்டாலின். அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் வந்து ஒரு சங்கரன்னு ஒருத்தர்னு வச்சுக்கோயேன்.
ம்.
அவர் வந்து ரொம்ப நிழலாக இருந்தவர். அவரோட ரொம்ப க்ளோஸ் கான்டாக்ட் இந்த பொண்ணு இருக்குது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஸோ அதனால தான் சொல்கிறாங்க.
அந்த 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 முதல்வர் அலுவலகத்தில் இருக்கிறவங்க மூலமாக நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி தான் பதினோரு லட்ச ரூபா பதினாறு லட்ச ரூபா ஏமாற்றிருக்கு.
ம் ம்.
ரைட்டா?
ம்.
அந்த முதல்வருக்கு நெருக்கமாக, ஸ்டாலினுக்கு அப்போ நெருக்கமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நெருக்கமாக இருந்த ஒருத்தர், அவர் பேர் ச சங்கரன் புங்கரன் டங்கரன் கூட வச்சுக்கலாம்.
ம்.
ரொம்ப ராஜா மாதிரி இருந்தவர் அவர்.
ம் ம் ம்.
ராஜா மாதிரி இருந்த சங்கரன், ரைட்டா?
ம்ஹ்ம். ம்.
அவரும் அவரு தான் இந்த அம்மாவுக்கு ரொம்ப க்ளோஸ் கான்டாக்டு அப்படி இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பழக்கம் தொடருது.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த ராஜா மாதிரி இருந்த சங்கரனா இல்லை எழுத்தாளர் பேரை வச்சிருக்கக்கூடிய அதிகாரியா, அவர் வந்து இப்போ ஒரு துறையோட செயலாளராக இருக்கார். அது இல்லாமல் இந்த கண்ணையா பொன்னையா கண்ணையா மணல் மாஃபியாவோட கல்யாணம் பண்ணவர் இல்லையா, அவரா யாரோ ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, சென்னை நகரில் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியுடைய பினாமியாகவே செயல்படுறார்.
ம். ம்ஹ்ம்.
ரைட்டா? அவரை கான்டாக்ட் பண்ணுறார்.
ஓகே.
அவர் வந்து டிஜிபிக்கு கீழே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற ஒரு தேவ ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு அதிகாரி, அவரை கான்டாக்ட் பண்ணுறார்.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து என்ன பண்ணுற, அவர் என்ன பண்ணுறாரு, நேரடியாக மாவட்ட உளவுத்துறை இன்ஸ்பெக்டர் ஒருத்தர்,
ம்ஹ்ம்.
அவரை கான்டாக்ட் பண்ணுறார்.
ஓ!
அப்போ அவர் வந்து டிஎஸ்பியை கான்டாக்ட் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாருன்னா, அந்த டிஎஸ்பியை என் லைனுக்கு வர சொல்லு அப்படின்னு இவர் சொல்கிறார்.
ம்.
உடனே டிஎஸ்பி வந்து ஒரு லைனுக்கு போகிறார். போன உடனே என்னென்னு பார்த்து செய்யுங்க அதை அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம்ஹ்ம். ஸோ அப்போ வந்து நகை காணாம போயிருக்குன்னு தான் சொல்றாங்களா? இல்ல என்னன்னு விசாரிங்கன்னு தான் சொல்றாங்க.
என்னன்னு விசாரிங்க.
ஓகே.
ஸோ இந்த நகை காணாமல் போனதே வந்து ஒரு பொய்ன்னு தான் சொல்கிறான்.
ம். ம்ஹ்ம்.
அதாவது இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஏற்பட்ட ஈகோ கிளாஷில் இந்த பொண்ணு சொன்ன பொய் தான் நகை காணாமல் போச்சு.
ஈகோ கிளாஷ். ம்ஹ்ஹ்ம். சார், இந்த சம்பவம் பத்தி முதல் நிகழ்ச்சியில நீங்க சொன்னப்ப ஒரு அ சந்தேகம் ஒண்ணு எழுப்பியிருந்தீங்க. ஒரு பத்து பவுன் நகைக்காக இத அடிச்சிருக்கிறதுக்கு அடிச்சிருக்கணுமா? இல்ல கொ மரணம் அடையிற அளவுக்கு போகணுமா? இதுல ஏதோ ஒண்ணு இருக்குங்கிற மாரி தான் நீங்க அத ஃபர்ஸ்ட்டு ஒரு சந்தேகத்த வெளிப்படுத்துனீங்க. பட் இந்த கதை இப்படி போகும்போது பார்த்தா, அந்த நகைங்கிற ஒரு விஷயமே இல்லங்கிற மாரி தானே சார் வருது.
அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நடுவில் இவன் நகை எடுத்தேன்னு ஒத்துக்கிறான்.
ஓ! அடி தாங்க முடியாம. ஆஹா, ஆஹா.
கோவில் கோபுரத்துக்கு பக்கத்தில் நான் ஒளிச்சு வச்சுருக்கேன்னு சொல்கிறான்.
ஆ.
அடி வலி தாங்க முடியல பாவம் சொன்னோடனே இவங்க இவங்க வந்து திரும்பி டிஎஸ்பி கிட்ட சொல்கிறாங்க.
வலி தாங்க முடியாம. ம்ஹ்ம்.
டிஎஸ்பிலேருந்து அந்த உச்சபட்ச அதிகாரிக்கு போகுது.
ம்ஹ்ம்.
அந்த கர்த்தராகிய தேவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற அந்த அதிகாரிக்கிட்ட போகுது.
ஓ!
போன உடனே அப்படியா ஒத்துக்கிட்டானா, பத்தியா நகையை எடுத்திருக்கான் அப்படின்னு ஒரு காலரை அவர் நிமித்தி விட்டு போய் தேடுங்க அப்படின்னு.
ஆஹா. ம்.
ஒட்டுமொத்த படையும் அவனை தூக்கிக்கின்னு, அவனால் நடக்க முடியல, அப்பவுமே கையை காலை அடிச்சு வச்சுட்டான்.
ம், ம், ம்.
தூக்கிக்கின்னு போகுது கோ கோபுரம் வரைக்கும், கோவில் கோபுரமும் போகிறாங்க, கோவில் வாசலுக்கு போகிறாங்க.
கோபுரம் வரைக்கும் போறாங்க.
அவன் எங்கெங்கே சொல்கிறானோ அங்கெல்லாம் போகிறாங்க. எங்கேயும் நகை இல்லை. திருடி
அட்லீஸ்ட் அந்த கேப்லயாவது அடிக்காம இருப்பாங்களோன்னு நெனச்சிருப்பாப்ல.
அடிப்பாங்க, அடிக்காமல் கொஞ்சம் ரிலாக்ஸ் இருப்பாங்களா, மிளகா தண்ணி ஊற்றாமல் இருப்பாங்களோ அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான்.
ம், ம்.
அப்புறம் திரும்பவும் போலங்க அப்படின்னு இவர்கிட்டேருந்து தான் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது.
அச்சச்சோ! ம்ஹ்ம், ம்ஹ்ம். பொய் சொல்றான் மறுபடியும் நகை இல்ல.
இல்லை, அப்போது ஒரு தடவை ஒத்துக்கிட்டவனா இன்னும் அடித்தா உண்மையை கரெக்டாக இவங்களோட கெஸ் என்னென்னா நகையை இவன் எடுத்துட்டான், ஓரளவுக்கு சொல்லிட்டான், இன்னும் கொஞ்சம் நல்லா அடித்தோன்னா இன்னும் கரெக்டாக இருக்கிற இடத்த சொல்லிடுவான் அப்படின்னு தான் தீவிரமாக அடிச்சிருக்கான்.
ம்ஹ்ம். ம். இன்னும் சொல்லிருவான். ம், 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 ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஆறு மணிக்கு செத்துட்டான். இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு போ கொண்டு போயணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து வருது.
ம்ஹ்ம்.
அப்போது வந்து உடனே போலீஸ் வந்து பதட்டமாகுது.
ம்.
சிபிசிஐடி விசாரித்தா நம்ம சமாளிச்சுக்கலாம், சிபிஐ விசாரித்தா இந்த ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரியும் மாட்டுவான்,
ம். சமாளிக்க முடியாது. ஓ!
இந்த உச்சபட்ச அதிகாரியும் மாட்டுவார்.
ம், ம், ம்.
ஏன்னா டிஎஸ்பியோட சிடிஆர் எடுத்தால் இந்த உச்சபட்ச அதிகாரி வந்துடுவான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இதை வந்து இந்த உச்சபட்ச அதிகாரி என்ன பண்ணுறாரு, பிரேமானந்த் சின்ஹா ரொம்ப பியூட்டிஃபுல் ஆஃபீஸர், அவருக்கு தெரியல, ஐஜி சவுத் அவருக்கு சொல்லலை, எஸ்பிக்கும் சொல்லலை.
ம்.
எஸ்பி ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் இருக்கார் பாருங்க, அந்த அளவுக்கு தான் தெரியுது. அவரும் எஸ்பிக்கு சொல்லலை. இல்லை என்னன்னா பேத்தட்டிக் என்னன்னா, இந்த மாவட்ட அமைச்சர் இருக்கார் இல்லையா, பெரிய கருப்பன், அவர் வந்து அஷிஷ் ராவத்தை வந்து அவர் நார்த் இந்தியன்றதுனால கூர்கான்னு தான் கூப்பிடுவார்.
ம். ஓ! எஸ்பியா இருந்தாலுமே கூட.
கூர்காவை கூப்பிடியா
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதுதான் கூட. அதனால் அவர் எஸ்டி வகையராவை சேர்ந்தவர்.
ம். ம்.
எஸ்டினா ஆதிவாசி தானே, அவங்க வந்து கூர்கா மாதிரி தானே இருப்பாங்க, நார்த் ஈஸ்ட்டு, அதனால் கூர்கா கூப்பிடு அப்படின்ட்டு.
பழங்குடியினர். ம், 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 ம்.
அதனால் இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டரும் எஸ்பியை மதிக்க மாட்டான்.
ம்ஹ்ம்.
இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டரோட சிடிஆர் எடுத்தால் டிஎஸ்பி மாட்டுவார், டிஎஸ்பியோட சிடிஆர் எடுத்தால் எஸ்பி இன்ஸ்பெக்டரும் மாட்டுவார், இந்த தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவரும் மாட்டுவார்.
ம். இங்கே வரைய வரும்.
அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட
சிடிஆர்
கால் டீட்டெயில் ரெக்கார்டு எடுத்தால் இந்த ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரியும் இந்த ராஜா பாஜாவான சங்கர மகானும் மாட்டுவார். மேக்சிமம் வந்து இப்போ ராஜா பாஜாவான சங்கரை கூட விட்டுறலாம், அவர் ஏதோ சொல்லியிருப்பார்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 அதிகாரிகள்
ஆனால் இந்த ரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகளும் இவங்க அப்பா ஜெயக்குமார் இருக்கார் இல்லையா, ஜெயக்குமார் அவர் மூலமாக வருவாங்க.
ம்
இவர் வந்து இந்த பொண்ணு வந்து இந்த பிரமலை கள்ளர் கம்யூனிட்டின்றதுனால முக்குலத்தோர் அதிகாரிகளாக பார்த்து க்ளோஸ் ஆகுது.
ம் ஓகே.
அடித்த சண்முக சுந்தரமும் டிஎஸ்பி முக்குலத்தோர்,
ம்
முக்குலத்தோர் ரைட்டா? அடித்த கான்ஸ்டபிளில் நாலு பேர் முக்குலத்தோர், ஒருத்தன் தான் டிகேவி தேவேந்திர குலவேளாளர் ஒரு பையன். அது சும்மா மருந்துக்கு வச்சுருப்பாங்க, ரசம்லாம் தாளித்து முடித்தோன்னே கொஞ்சம் கருவேப்பிலை போடுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த பையனும் மாட்டிக்கிட்டான்.
ம் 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 ம்
இதில் அடுத்த கட்டம் போகும்போது சிபிஐ விசாரணைக்கு சிஎம் போகும்போது இவங்கெல்லாம் அதிர்ந்து போயிட்டு என்ன பண்ணாங்க, சிபிஐ விசாரணையெல்லாம் வேணாம்
ம்
அப்படின்னு டிஜிபி கிட்டேயும் ஐஜி இன்டெலிஜென்ஸ் கிட்டேயும் சொல்லி முயற்சி பண்ணுறாங்க.
ம்
யார் மு முயற்சி பண்ணுற? தேவனுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அதிகாரி அவர் வந்து முயற்சி பண்ணுறார்.
அதிகாரி,
சிஎம் இதில் பியூட்டிஃபுல்லாக ப்ளே பண்ணுறார். அவர் வந்து தனியாக விசாரிக்கிறார்.
ம்
விசாரிச்சுட்டு எல்லா சைட்லேயும் விசாரிக்கிறார். இதில் வந்து பெரிய கருப்பனுக்கு வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவரை கொலை பண்ணுறாங்க. முருகன் ஒரு பஞ்சாயத்து தலைவர் சிவகங்கையில் வெடிகுண்டு வீசின கேஸில்.
ம்
அதில் வந்து சேங்கை மாறன்னு சொல்லிட்டு இதில் பஞ்சாயத்து பண்ண ஆள் டெத்துக்கு அப்புறம் ஐம்பது லட்ச ரூபா தரேன், கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு அந்த கொடி போட்ட கார்லெல்லாம் கூட்டிகிட்டு போனால் சேங்கை மாறன் அவர் சம்மந்தம் இருக்கா?
ம்
பெரிய கருப்பனுக்கு சம்ம ச சம்மந்தம் இருக்கா?
ம்
பெரிய கருப்பன் வந்து டிஎஸ்பியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரா அப்படின்னா அவர் எஸ்பியை தானே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் வந்து இண்டிவிஜுவலாக இன்கொயரி கண்டக்ட் பண்ணுறாரு.
ம்
அவருக்கு தெரிஞ்ச சோர்சஸ் மூலமாக வெரிஃபை பண்ணுறார்.
ஓகே.
வெரிஃபை பண்ணும்போது திமுக இதில் பெரிய அளவுக்கு இன்வால்மெண்ட் இல்லை.
ம்
Sengai Maran involvement confirm.
ம் அவரை தவிர வேறு யாரும் அதிகாரிகள் கட்சி சார்ந்து யாரும் இது பண்ணல,
அது அதிக அளவுக்கு கட்சி சார்ந்து பண்ணலைன்னு சிஎம்க்கு ரிப்போர்ட் போயிருக்கு.
ம்
அது அந்த ரிப்போர்ட் எவ்வளோ கரெக்டுன்னு தெரியாது நமக்கு.
ம் ம் ம்.
நம்ம யாருக்கும் திமுகவுக்கு உடனே கமெண்ட்டில் வரும் திமுகவுக்கு வவுச் பண்ண, திமுகவுக்கெலாம் வவுச் பண்ணல, சப்போர்ட்டும் பண்ணல. இதில் இதில் வந்து அந்த பையன் செத்ததில் குற்ற குற்றத்தை வந்து புலனாய்வு பண்ணி இதை பிரேக் பண்ணுறோம்.
குற்றம் நடந்திருக்கு, அதை நம்ம புலனாய்வு பண்ணி தகவல் தர்றீங்க.
இதுதான் பிரேக்கிங் நியூஸ்.
ம் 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 ம்
சம்மந்தம் இல்லைன்னு உடனே சிஎம் ஸ்ட்ரைட்டாக சிபிஐக்கு போட்டுறாரு.
கொடுத்துறாரு. ம்
இப்போது சிபிஐ போனோடனே இவங்கெல்லாம் பயந்து நடுங்கியிருக்காங்க.
ம் ம்
இந்த அதிகாரிகள்லாம் பயந்து நடுங்கியிருக்காங்க. இந்த அதிகாரிகள் பயந்து நடுங்கி சிடிஆரில் இவங்க இவங்க வந்துடுவாங்க அப்படின்னு. சப்போஸ் டிஎஸ்பி சிடிஆரில் வந்து தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் வந்தார்னா அஃபிஷியலாக வேறு வேறு விஷயமா பேசினேன்னு சொல்லிடலாம்.
ம்
ஆனால் இவர்கிட்ட பேசின அந்த தொழிலதிபர் யார்?
ம் ம்
ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் சென்னையில் ஒருத்தர் இந்த தேவனால் ஆசி ஆசீர்வதிக்கப்பட்டவருக்கு நெருக்கமாக இருக்கார்.
ம்
அது தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் பேசியிருக்கார். இந்த பொண்ணு தன்னோட ஈகோ கிளாஷ்காக எல்லாரையுமே ஆப்ரேட் பண்ணியிருக்கு. அதுக்கு வச்ச ஒரு ட்விஸ்ட்டு தான் நகை.
நகை. ஸோ ஒருவேளை இப்போ நம்மளே யூகிக்க முடியுது சார், ஒருவேளை நகைங்கிற கான்செப்டே இல்லாமல் தான் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை இந்த பொண்ணு பொய் சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க மேலே என்ன மாதிரி நடவடிக்கைகள் சார் போகும்?
இன்னைக்கு வரைக்கும் தலைமறைவு.
ம் ம் ம்
நீ விக்டிம்ல, பாதிக்கப்பட்டவல்ல, நீ உன்னை வந்து பொய்க்காரின்னு வருதுல்ல, அப்போ நீ வெளியில் வந்திருக்கணும்ல, ஏன் இன்னைக்கு வரைக்கும் வெளில வரல?
ம் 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 ம்
ஏன் அந்த அம்மாவை பேச வைக்கல? நகையை பறி கொடுத்தது அந்த அம்மா தானே, அந்த அம்மா பேசாமல் நீ மட்டும் தனியாக ஏன் பேசுகிற?
ம் முன்னாலேயாவது முகத்தை மறைச்சிட்டு பேசினாங்க, இப்போ இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வருது, தலைமறைவாக இருக்காங்களே.
அவ்வப்போது ஏதாவது ஒரு சேனல் இப்போ நம்ம இன்டர்வியூ வர டைமில் அவங்கள பிடிச்சி முகத்தை காமிச்சு கூட பேச வைக்கலாம். ஆனால் ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஸ்ட்ரைட்டாக இன்வால்வ்டு செக்ரட்டரியேட்டில், அது யாருன்னு தான் எல்லாரையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு எழுத்தாளர் பேர் கொண்ட சிவகங்கை மாவட்ட கலெக்டராக இருந்த அதிகாரி ஒருத்தர், இன்னொருத்தர் மணல் மாஃபியாவோட சமீபத்தில் சம்பந்தம் பண்ணிக்கிட்ட கல்யாணம் திருமணம் நடந்த ஒருத்தர், ரைட்டா?
ம்
அது இல்லாமல் தேவனுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருத்தர், அவரோட டைரக்ட் ஃபோன் வந்து டிஎஸ்பிக்கு இருந்தது. அவருடைய ஃபோன் மட்டும்தான் ஐஜி, டிஐஜி, எஸ்பி இதெல்லாம் கடந்து சாதாரண டிஎஸ்பிக்கிட்டேயும் போகும்.
ம்
இதில் கனெக்ட் ஆகிருக்கிறவங்க எல்லாருமே முக்குலத்தோர்.
சார், இப்போ சிபிஐ விசாரணைக்கு போன பிறகு எல்லாருமே மக்களோட கருத்து என்னென்னா, இது ரொம்ப நாள் ஆகும், அதுக்கப்புறம் அப்படியே போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாங்க.
அது நம்ம விட மாட்டோம்ல, அதுக்கு தானே இந்த லிஸ்டெல்லாம் வெளியே அடிக்கிறோம்.
ம்
பிரேக்கிங் வந்து நம்ம சேனலில் பிரேக்கிங் நியூஸாக இதை கொடுக்கறதுக்கு காரணம்னா இதுதான்.
ம், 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 ம்.
இதுதான் நடந்த குற்றம், இதுதான் பின்னணி, இதில் ஒரு உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இதில் விக்டிம் கார்டு ப்ளே பண்ண நிகிதாவின் வார்த்தைகள் சந்தேகத்திற்குரியவை, நகை காணாமல் போனது சந்தேகத்திற்குரியது, இவர்கள் இருவருக்கிடையே வாக்குவாதம் நடந்திருக்கிறது, அந்த வாக்குவாதத்தோட எஃபெக்டு தான் இது பண்ணியிருக்காங்க. இந்த பையனை அந்த வாக்குவாதத்தோட எஃபெக்டாக கூட இருக்கலாம், பையனை பின்னி எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்ஹ்ம். ம், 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 ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம். இல்ல, ஜெய்பீம் கதையை விட இது ரொம்ப வேற மாதிரியான கதையா இருக்கே.
ஒரு பெண்ணோட ஈகோ கதை தான் அதிகமாக இருக்குது.
ம், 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 ம்.
அதுவும் ஒரு ஃப்ராடு,
இப்போ எப்படி சார், இப்போ இந்த பழைய கேஸையும் தோண்டி எடுக்கிறாங்கல்ல சார், அதுலேக்கும் இப்போ அதுக்கான சம்மன்லாம் அனுப்ப வாய்ப்பு இருக்குங்களா? மோசடி வழக்கு இருக்கு இப்போ.
அதுவும் அதுவும் நோண்டுவாங்க, அதுக்கான சம்மன்களும் அனுப்பப்பட வாய்ப்பு இருக்கிறது.
ம். சார், நிஜமாலுமே நீங்கள் கொடுத்த தகவல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் நிக்கிதா அப்படின்னாங்க. டாக்டர்னு எல்லாருமே மருத்துவர் போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க வந்து ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு முன்கூட்டியே இது மாதிரியான மோசடி வழக்கெல்லாம் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அதை தாண்டி இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு அப்படிங்கிற தகவலெல்லாம் கொடுத்துருக்கீங்க சார். ஸோ இதுக்கு அடுத்த கட்ட நகர்வும் பற்றியும் சொல்லியிருக்கீங்க.
அவங்களோட திருமணமே வந்து நான் ஐஏஎஸ் பாஸ்ன்னு சொல்லி ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ம் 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 ம்
வாழ்க்கையில் உண்மையே சொன்னது கிடையாது, திருமணத்தில் கூட சொன்னது கிடையாது.
ம் ம் ம்
எந்த சூழ்நிலையிலையும் அந்த பொண்ணு அந்த மோசடி வழக்குலேயும் உண்மையை சொன்னது கிடையாது. எந்த சூழ்நிலையிலையும் அந்த பொண்ணு உண்மையை சொன்னது கிடையாது. ரெண்டாவது வந்து அது நினைக்கிறத அதை அடையணும்னு நினைக்குது, இந்த பையனை பயங்கரமாக அடிக்கணும்னு நினைக்குது.
ம் ம்
அப்போ எது சொன்னால் அடிப்பாங்க? ஒரு கிரைம் கம்ப்ளைண்ட்டு சொன்னால் தானே அடிப்பாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல். இப்போ ஒரு லாண்ட் ஆர்டர் கம்ப்ளைண்ட்டு சொல்ல முடியாது.
ஸோ இவ்வளோ தூரம் யோசிச்சிருக்காங்க. ம்.
என்னை அடிச்சிட்டான்னா உன்னை அடித்ததுக்கு காயம் இருக்கா, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா? எதுவும் இல்லை.
இல்லை. ம்.
இவங்க பேக்கில் நகையை வச்சதுக்கான ஃபுட்டேஜ் இருக்கா? இல்லை.
இல்லை.
பேக்லேருந்து நகை திருடப்பட்டதுக்கான ஃபுட்டேஜ் இருக்கா? இல்லை. திருடினது இந்த பையன் யார்ட்டையாவது கொண்டு போய் கொடுத்தானா?
ம்.
அதுவும் இல்லை. இல்லை உருக்க ட்ரை பண்ணானா? அதுவும் இல்லை. எதுவும் இல்லை. அப்போது இந்த பொண்ணு வந்து வாழ்க்கை முழுக்க பொய் சொல்கிற ஒரு பொண்ணு எப்படி உண்மையை பேசியிருக்க முடியுன்றதான் நம்மளோட கேள்வி.
ம் ம் ம்.
அதுக்கு இந்த ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு இவங்கெல்லாம் உதவி துணை போய் ஒரு உயிரை பறிச்சிருக்காங்க.
துணை போயிருக்காங்க.
அப்படின்னும் பொழுது இந்த சதி திட்டத்தை முழுசாக எக்ஸ்போஸ் பண்ணுறது ஒரு பத்திரிகையாளருடைய வேலை. அதை தான் நம்ம சேனல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார். மீண்டும் தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.